அனைவருக்கும் என் இனிய வணக்கம். இன்றைய ஆன்மீக பதிவில் முருகப்பெருமானுடைய அற்புதமான இந்த இரண்டு வரி மந்திரத்தை நீங்கள் தினமுமே காலையில் எழுந்ததும் ஒரு மூன்று முறையாவது சொல்லிட்டு அந்த நாளை ஆரம்பிங்க. கண்டிப்பாக அந்த நாளில் இருக்கிற எல்லா விதமான தடைகளையும் முருகப்பெருமான் நீக்கி உங்களுக்கு என்ன வரம் வேண்டுமோ நிச்சயமாக அதை கொடுத்து உங்களுக்கு அருள் புரிவார். கண்டிப்பாக நல்லதே நடக்கும். யாமிருக்க பயமேன், முருகப்பெருமான் இருக்கும்போது நமக்கு எந்த பயமும் இருக்க வேணாம். அதனால கண்டிப்பாக இந்த பதிவை நீங்கள் பாருங்கள், உங்களுக்கும் நிச்சயமாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்க, இதை மாதிரி அடுத்தடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாட்ச் பண்ணுங்கள். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க நண்பர்களே. முருகப்பெருமானுக்கு உரிய முக்கியமான நாள் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமைகளில் நீங்கள் முருகப்பெருமானுக்கு வெற்றிலை தீபம் ஏற்றி வைத்து நீங்கள் வழிபாடு செய்யுங்க. ஒரு ஆறு வாரம் வந்து நீங்கள் முருகப்பெருமான் கிட்ட உங்களுக்கு என்ன வரம் வேண்டுமோ அதை கேட்டு நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா ஆறு வெற்றிலைகள் வைத்து நீங்கள் ஒரு அகல் தீபம் ஏற்றி நீங்கள் வந்து வழிபாடு செய்யுங்க. இந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தாலே உங்களுடைய எல்லா விதமான தடைகளும் நீங்கி நீங்கள் கேட்ட வரத்தை நிச்சயம் முருகப்பெருமான் கொடுத்து உங்களுக்கு அருள் புரிவார். அதோடு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த இரண்டு வரி மந்திரத்தை உங்களுக்கு எப்பப்போ மனசு கஷ்டமா இருக்கு, முருகப்பெருமானை நீங்க வழிபாடு செய்றீங்களோ அப்பெல்லாம் நீங்க தாராளமா சொல்லலாம். சரிங்க, ஒரு காலையில எழுந்ததும் ஒரு மூன்று முறையாவது சொல்லிட்டு அந்த நாளை ஆரம்பிங்க. கண்டிப்பாக அந்த நாள்ல இருக்கிற எல்லா விதமான குறைகளையும் முருகப்பெருமான் நீக்கி நிச்சயமாக நீங்க என்ன செயல் செய்யறீங்களோ அது எந்த தடையும் இல்லாம நல்லபடியாகவே நடக்கும். ஓகேங்க, நம்ம இப்ப என்ன அப்படிங்கிறத பத்தி பார்த்துடலாம். சரணம் சரணம் சரவணபவ ஓம் சரணம் சரணம் சண்முகா சரணம். சரணம் சரணம் சரவணபவ ஓம் சரணம் சரணம் சண்முகா சரணம். இதுதாங்க முருகப்பெருமானுடைய இந்த அற்புதமான இரண்டு வரி மந்திரம். நீங்க தினமுமே நம்பிக்கையோடு சொல்லுங்க. கண்டிப்பாக முருகப்பெருமான் உங்க எல்லா விதமான குறைகளையும் நிச்சயமாக நீக்குவார். முழு நம்பிக்கையோடு சொல்லும்போது அதற்கான பலன் கண்டிப்பாக உண்டு. இந்த தகவல் பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாட்ச் பண்ணுங்க. Thank you all.